சித்தன் அருள் 1378 இரண்டாம் பாகம் சித்தர்கள் அருளிய மருந்துகள். அன்புடன் அகத்தியர், ஸ்ரீ காளஹஸ்தி வாக்கு. வணக்கம் அகத்தியர் அடியவர்களே! நம் குருநாதர் அகத்திய பெருமானின் காளகஸ்தி வாக்கில் புது புது விஷக்கிருமிகள் மனிதர்களை வந்தடையும், மனிதர்களை தாக்கும். இவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ள எச்சரிக்கையாக இருங்கள், யான் கூறிய மூலிகை மருந்துகளை எடுத்துக் கொள்ளுங்கள், இயற்கையை விரும்புங்கள் என்று கூறியிருந்தார். குருநாதர் தன்னுடைய jeevanadi வாக்குகளில் மனிதர்கள் வாழும் முறையை தினமும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறியதை இங்கே ஒரு தொகுப்பாக வெளியிடுகின்றோம், பயன்படுத்திக் கொள்க. மக்கள் அனைவரும் வாரம் ஒரு முறை எலுமிச்சை சாறு, நெல்லிக்காய் சாறு, அருகம்புல் சாறு, வில்வம் சாறு, துளசி சாறு, முருங்கை இலைகளை பச்சையாகவோ சாறாகவோ அல்லது வேக வைத்து அதன் நீரை பருகி வர வேண்டும். வில்வ இலை, துளசி இலை, அருகம்புல் இவற்றுடன் நெல்லிக்காய் சாறு சேர்த்து அருந்தியும் வரலாம். அனுதினமும் திரிபலா திரிகடுகு சூரணம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நுரையீரல் பாதிப்பு, அடிக்கடி ஜலதோஷம் உள்ளவர்கள் துளசி இலையை நீரில் இட்டு அந்த நீரை குடித்து வர வேண்டும். வில்வ இலைகளையும் இவ்வாறு நீரில் இட்டு அருந்தி வரலாம். 3 மாதங்களுக்கு ஒரு முறை வயிற்றை சுத்தம் செய்ய பேதி மருந்துகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாதம் ஒரு முறை கடுக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோரைக்கிழங்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அனுதினமும் உணவில் பச்சையான கீரை வகைகளை உட்கொள்ள வேண்டும். ஆவாரம் பூவை அப்படியே பச்சையாக மென்று தின்ன வேண்டும். ஆவாரம் பூ பொடியாகவும் உண்ணலாம். வாழைப்பழம், தேங்காய், வெல்லம் இவற்றையும் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக முருங்கை இலை, பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, கரிசலாங்கண்ணி, காசினிக்கீரை, முடக்கத்தான் கீரை என தினமும் கீரை வகைகளை உட்கொள்ள வேண்டும். மாதுளம் பழச்சாறு அருந்த வேண்டும். உப்பு, புளி, காரம் குறைத்திடல் வேண்டும். சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம் இவற்றுடன் சிறிது மஞ்சள் பொடி சேர்த்து பனங்கற்கண்டு அல்லது வெல்லம் இட்டு பொடியாக்கி வைத்துக் கொண்டு பாலில் அல்லது நீரில் கஷாயமாக அருந்தி வர வேண்டும். இவை சிறிதளவு குழந்தைகளுக்கும் கொடுத்து வர குழந்தைகளுக்கும் நோய்கள் நீங்கும். பாகற்காயை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இவற்றை சிறிதளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். வேப்பிலை தளிர், கற்றாழை, வாழைத்தண்டு இவற்றையும் உண்டு வர வேண்டும். சிறிது நடை பயிற்சி, சாந்தி ஆசனம், பிராணாயாமம், தியானம், தினமும் 48 முறை தோப்புக்கரணம் என பயிற்சி முறைகளையும் தனது ஒவ்வொரு வாக்கிலும் கூறியிருக்கின்றார். இதை அனைவரும் கடைபிடித்து வர வேண்டும். குருநாதர் கூறிய மூலிகைகள் அதை மருந்தாக்கி அகத்தியர் அடியவர்கள் அனைவருக்கும் குருநாதருடைய உபதேசப்படி அவருடைய ஆசிகளுடன் மருந்தினை தயாரித்து அடியவர்களுக்கு வழங்கிக் கொண்டு வருகின்றார் திரு தனக்குமார் அவர்கள். இந்த மருந்துகள் கடையில் எங்கும் கிடைக்காது.
ஏற்கனவே திரிபலா திரிகடுகு மற்றும் இந்த 32 மூலிகை கலவைகளான இந்த மருந்தினையும் அடியவர்களுக்கு வழங்கி வருகின்றார். அதனால் அடியவர்கள் இவரை தொடர்பு கொண்டு மருந்துகளை பெற்றுக் கொள்ளலாம். அவருடைய தொடர்பு எண்ணிற்கு கமெண்ட் செக்ஷனை பார்க்கவும். அந்த மருந்து குறித்து குருநாதர் தந்த வாக்கினையும் இதோடு இணைக்கின்றோம். அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த jeevanadi பொதுவாக்கு. குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த மூலிகைகள்: எலுமிச்சை தோல் அல்லது பொடி, சோம்பு, கிராம்பு, பட்டை, சுக்கு, மிளகு, ஏலக்காய், அதிமதுரம், சித்தரத்தை, ஆடாதொடை, துளசி, மஞ்சள், கடுக்காய், இஞ்சி, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, மணத்தக்காளி, கோரைக்கிழங்கு, நித்யகல்யாணி, ஆவாரம் பூ அல்லது பொடி, குறுமிளகு, கருஞ்சீரகம், செம்பருத்தி பூ, அவுரி இலை, வெற்றிலை, தூதுவளை, கற்பூரவல்லி, நெல்லிக்காய் பொடி, காசினி பொடி, வேம்பு பூ அதாவது வேப்பம் பூ. அப்பனே புதிய புதிய வியாதிகள் மனிதர்களுக்கு தெரியாத அளவில் உடலில் தாக்கி அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். புதிய புதிய கிருமிகள் உருவாகும். மனிதர்களால் கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் ஏற்படும். இவற்றில் இருந்து காக்க மேற்கூறிய அனைத்தையும் சேகரித்து பொடியாக்கி தேனில் கலந்து லேகியம் போல செய்து காலை மாலை உட்கொண்டு வாருங்கள், நலமாகும். இந்த வாக்கு அகத்திய பெருமான் உரைத்தது. அகத்திய மாமுனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்தியரின் சீடரும் பாஷாணங்கள் மூலிகைகளின் சித்தனான போகரும் மனிதர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மூலிகைகளை வாக்குகளை தந்திருந்தார். இன்னும் போகர் சித்த பெருமானும் அவருடைய பங்கிற்கு மனிதர்கள் வரும் புதுபுது வியாதிகளில் இருந்து தப்பித்துக் கொள்ள மூலிகை மருந்துகளை தனது வாக்கில் கூறியிருந்தார். அவர் கூறிய மூலிகை மருந்துகள். ஒரு முக்கியமான விஷயம், குருநாதர் அகத்தியர் பெருமானும் போகர் சித்தரும் உரைத்த மருந்துகள் புண்ணியங்கள் இருந்தால் மட்டுமே அவர்களை போய் சேரும். அதற்கான தகுதிகளை அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டும். எந்த ஒரு உயிரையும் வதைத்து உண்ணுதல் கூடாது. அசைவ உணவுகளை தவிர்த்திட வேண்டும் என்று வாக்குகளில் கூறியிருக்கின்றார்கள். அதனால் இதனை முழுமையாக ஏற்று கடைபிடித்து வர வேண்டும். ஒருபுறம் குருநாதர் கூறிய மருந்துகளை எடுத்துக் கொள்ளும் பொழுது மறுபுறம் உயிரைக் கொன்று சமைத்து சாப்பிடும் கர்மத்தினால் நோய்கள் அதிகரிக்குமே தவிர குறையாது. இதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். போகர் பெருமான் வாக்கு. இன்னும் வரும் காலங்களில் பலவிதமான நோய்கள் வரும். என்ன விதமான நோய் என்று தெரியாமலே போகும். அதற்கு போகன் ஆகிய மருந்துகள் உரைக்கின்றேன். அதை பயன்படுத்தி நோயின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். கீழாநெல்லி, அக்கரகாரம், மாசிக்காய், ஜாதிபத்திரி இவற்றை நெய்யில் இட்டு 5 கடுகளவு தினமும் உண்ண வேண்டும். மலை நெருஞ்சி இலை, முருங்கை இலை, துளசி இலை, புதினா இலை, கறிவேப்பிலை, காட்டுக்கொடித்தோடை, குப்பைமேனி இலை, கண்டங்கத்திரி இலை, வில்வ இலை இவற்றை இடித்து பொடித்து பனை வெல்லத்துடன் சேர்த்து உண்டு வர வேண்டும். வாரம் ஒருமுறை மிளகு வெள்ளை பூண்டு உண்ண வேண்டும்.
இன்னும் ஏராளமான மூலிகைகளை என்னால் உரைக்க முடியும். அவற்றை பயன்படுத்த குருமந்திரம் தேவை. ஆனால் அந்த குரு மந்திரம் சொல்லிவிட்டால் மனிதன் அதை பயன்படுத்தி காசு ஈட்டுவான். பொருள் சம்பாதிப்பதற்கு இதனை தவறான வழியில் பயன்படுத்துவான். இதனை தயார் செய்து வைத்திருந்தால் அவருக்கு குரு மந்திரம் தந்து உபதேசம் செய்வேன். இப்பொழுது குரு மந்திரம் கூறிவிட்டால் அதனை பயன்படுத்தி மனிதன் காசாக்குவான். இவற்றை நல்ல முறையில் அகத்தியர் பக்தர்கள் தயாரித்தால் அவர்களுக்கு குரு மந்திரம் உபதேசம் செய்வேன். இந்த மருந்துகளை சேகரித்து பயன்படுத்துவதற்கும் குருவின் திருவருள் தேவை. குருவின் அருள் இல்லாமல் இதனை செய்ய முடியாது. நல்முறையாக செய்பவர்களுக்கு என்னுடைய குரு மந்திர உபதேசம் கொடுப்பேன். மனிதர்களே, நீங்கள் நேர்வழியில் நடப்பதுதான் உங்களுக்கு பலன் தரும். மாயையில் சிக்கி தவறுமேல் தவறு செய்யும் மனிதர்களுக்கு இனிவரும் காலம் கஷ்டகாலம்தான். மீண்டும் வந்து சில மூலிகைகளை உரைக்கின்றேன் என்று வாக்குகள் தந்திருந்தார். இதனால் வரும் காலங்களில் அவர்கள் உயிர் வாழ பரிந்துரைத்த மூலிகைகளை எடுத்துக்கொண்டு நல் பக்தியும் நல் புண்ணியங்களும் செய்து ஜீவகாருண்யத்தை கடைபிடித்து அவர்கள் அருளால் நம்மை காப்பாற்றிக் கொள்வோம். ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும். மேலும் சித்தர்களின் அருளை பெற லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பேரருளை உங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு அவர்கள் வாழ்வும் மேன்மையுற பகிர்ந்து கொள்ள வேண்டுகிறோம்.